உன் வீட்டுக்காரர் ரங்கன் இருக்கானே, அவனுக்கு நல்லது கெட்டது சூதுவாது எதுவுமே தெரியாது. குழந்தை பருவத்தில இருந்து அவனை நாங்க தான் வளர்த்தோம். எங்களை தவிர அவனுக்கு வேற யாருமே இல்லை. அவனை உன்கிட்ட ஒப்படைச்சிருக்கு. அவனை உன் கண்ணை போல காப்பாத்துமா. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். இந்த லட்சுமி, இந்த நகையெல்லாம் எனக்கு எங்க அம்மா கொடுத்தது. இனிமே இதெல்லாம் உனக்குதான். எனக்கு எதுக்கம்மா இதெல்லாம்? கண்ணி, நீ எனக்கு மக, மருமக, இந்த வீட்டுக்கு லட்சுமி, எல்லாம் நீதான். ரங்கனுக்கு மனைவி மட்டுமல்ல. இந்த இதை போட்டு
துரித போகமும் சொர்க்கமும் வேண்டேன் இருதையோரு போது நீ
டேய் ரங்கா, ரங்கா, என்னடா இது கொலை பண்ற?
கொலை அஸ்வத்தாமா பாடியிருக்காங்க சினிமா பாட்டு.
என்னங்க உங்களைதான். இதை பாருங்க, அவன் தான் அசடுன்னா நீங்களும் அப்படியே இருக்கீங்களே.
என்னடி என்ன சமாச்சாரம்?
என்ன சமாச்சாரமா? அங்க லட்சுமி தனியா குறு குருன்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கா, இவனை இங்க விட்டுட்டு இருக்கீங்களே.
ஓ அதுவா? டேய் போடா போடா போடா.
என்ன என்ன சமாச்சாரம்?
கடைசி அறையில லட்சுமி உட்கார்ந்துகிட்டு இருக்கா, உங்ககிட்ட தனியா என்னமோ பேசணுமா, போய் என்னன்னு கேட்போம்.
என்னடா இது அக்கிரமமா இருக்கு? இன்னைக்கு தான் கல்யாணம் நடந்துச்சு, இதுக்குள்ள என்ன தனியா பேச வேண்டியிருக்கு? வெக்கமா இருக்காது? போய் படுத்துங்க சொல்லி எல்லாம் காலையில பேசிக்கலாம். போ.
என்னங்க இது?
என்கிட்ட வராத, அவன் கேட்கறதுக்கு பதில் சொல்லி அனுப்பு.
என்ன விஷயம், என்ன சமாச்சாரம்? சமாச்சாரம் சொல்.
போடா, நீ முதல்ல இங்க போடாங்க.
அடாடா, என்னடா இது?
டேய் டேய் சட்டை போட்டு போடா.
எழுந்துறீங்க, எழுந்துறீங்க.
நான் எதுக்குடா? நான் எதுக்கு?
அவர் வேண்டாம், அவரை அவரை போடானே.
அட எழுந்த விஷயம் தெரியாம பேசுங்க. எழுந்துறீங்க. சட்டை
பார்வதி, அவன் சட்டை வச்சிருக்கிற இடம் பாத்தியா?
உட்கார் உட்கார் உட்கார். ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல ஒரு பெரிய காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு பெரிய காண்டாமிருகம் இல்ல, காண்டாமிருகம் அது இருந்துச்சு. அது என்ன பண்ணும், அதுக்கு கிடைக்கிற தீனி எல்லாம் மத்த மிருகங்களுக்கு கொடுக்காம அதே தின்னுபிடும். அந்த காண்டாமிருகம் எப்படி இருக்கும் தெரியுமோ?
வேண்டா, முளைச்சு மூணெல்லாம் விடல, அதுக்குள்ள என்ன பார்த்தா காண்டாமிருகமா தெரியுதோ?
கையை உடச்சு தெரியுமில்ல. அது என்ன குழந்தைக்கு தெய்வம் மாதிரி? அது என்ன இப்ப பொய் சொல்லிடுச்சு?
ரங்கா,
பாப்பா என்ன என்ன
இருக்க பயிர இன்னுமா இங்க உட்கார்ந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்க?
என்ன நீ கொஞ்சம் கூட மரியாதை எல்லாம் கல்யாணம் ஆகி போச்சு, இன்னும் மரியாதை பேசிக்கிட்டு இருக்க.
மண்டு புள்ள, நான் என்னடா சொன்ன உனக்கு?
என்ன சொன்ன?
எழுந்துரு, போட,
எதுக்கு முடியாது. நான் கதை சொல்லு, குழந்தைகளுக்கு கதை சொல்லு.
எழுந்துடாம உனக்கு தூக்கம் வரல இல்ல?
என்ன இப்ப குழந்தைகளை போய் நான் எனக்கு
எழுந்துடா, எழுந்துடா, போடா. காப்பியா
இருங்க இருங்க, ஒரு சொம்பல் எடுத்து வச்சிருக்கேன். இது லட்சுமி அம்மாளுக்கு, நீங்க எடுத்துங்க.
பாத்தீங்களாடி, நீ ஒரு கலெக்டர் மக, நீ ஒரு மேஜிஸ்ட்ரேட் மக, உங்க ரெண்டு பேருக்கும் சமமா இல்ல? அவளுக்கும் காப்பிய கொண்டாந்து இங்க குடுக்கறான், எனக்கு கூட இல்லைன்னுட்டு. இந்த பாருங்கடி, நான் என்னமோ கோவிந்தா கோபாலான்னு ஒரு நூலையில உளுந்து கிடக்குறேன். நீங்களும் இப்படி இருந்தா முடியுமாடி? பாருங்கடி, இதை இப்படியே விட்டீங்க, இது எங்க கொண்டு போய் விடுமோ தெரியாது. இதுக்கு ஒரு வழி பண்ணணும். வாங்க போலாம்.
என்ன சோம்பிள்ள, இவளுக்கு இங்கேயே காப்பி கொண்டாந்து குடிச்சிட்டியா?
ஆமா தம்பி.
என்ன துரசாணி, சமயக்கட்டுல போய் காப்பி குடிக்க முடியலையா? மாடிப்படி ஏறி இறங்காம இங்கேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா இந்த வீட்டுல உள்ளதுங்க மாதிரி நீ வீங்கி வெடிச்சு போயிடுவ. ஓடு ஓடு, கீழே ஓடு.
பரவாயில்ல தம்பி.
பரவாயில்லையா? அப்ப சரி, இன்னைக்கு பரவாயில்ல, குடிச்சுக்க. நாளையில இருந்து சமயக்கட்டுக்கு போகணும் தெரியுமா? ஓடு இப்ப, ஓடி காமி, ஓடு கிடா, நீ ஓடு, ஓடலாம். ஓஹோ, உட்கார்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு தின்னுது ஐயா எல்லாரும். நம்மளால அந்த மாதிரி ஆகி போச்சு.
பார்வதி, பார்வதி,
என்னங்க
பார்வதி, இப்ப நீ பகவான் கிட்ட என்ன கேட்டுட்டு இருந்த அதை சொல்லு.
என்னங்க அப்படி கேக்குறீங்க? பிள்ளைகள் எல்லாம் நோய் நொடி இல்லாம இருக்கணும், கீதாவுக்கு நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கணும்னு தான்.
கேட்டல, அப்படியே நடந்து போச்சு.
என்ன சொல்றீங்க?
நம்ம ஃபேக்டரி முதலாளி வஜ்ரவேல் இருக்காருல்ல, அவர் என் மகன் லண்டன்ல இருந்து திரும்பி வந்துட்டானா.
ஆமா,
நம்ம கீதாவை பாக்குறதுக்கு இன்னைக்கே சாயங்காலம் வரதாக டெலிபோன் பண்ணிருக்காங்க.
அப்படியா? ரொம்ப நல்லதா போச்சு.
என்ன நிக்கிற? போ.
சரி,
இந்த எங்க போற? அதுக்கு வேண்டிய டிஃபனு, காஃபி, ஸ்வீட்டு, ஹாட்டு எல்லாம் மடமடம் நடக்கட்டும்.
இதோ ஒரு நிமிஷத்துல எல்லாம் தயார் பண்ண.
எங்க இந்த பசங்களா? டேய் ரங்கா, தியாகு, மட சாம்பிராணிங்க.
லட்சுமி, லட்சுமி வாங்கக்கா. என்னக்கா, என்ன பாக்குறீங்க? இன்னைக்கு கீதாவை பெண் பார்க்க வர்றாங்களா? வர்றவங்க ரெண்டா தங்க வேண்டியிருந்தா இந்த அரியத்தான் காலி பண்ணி தரணும். வெளியூர்ல இருந்தா வர்றாங்க. எங்க இருந்து வந்தா என்ன, அவங்க மாட்டேனாலும் 2 நாளைக்கு தங்கிட்டு போங்கன்னு சொல்றதானே நமக்கு கௌரவம். அப்ப லட்சுமி எங்க போயிருப்பா? ஏன் அவ வீட்டுக்காரர் இருக்கிற ரூமுக்கு போறா. இல்ல லட்சுமி? சரி அக்கா, நான் எங்க இருந்தா என்ன? இந்தாமா போயிட்டோம். வந்த உடனே போயிடுச்சு
என்ன இதெல்லாம் இங்க கொண்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்க?
சொல்லிட்டாங்க.
அப்படியா? ஏன் அப்படி சொன்னாங்க? ஓ, ஏன் அப்படி சொன்னாங்க தெரியுமா?
தெரியலையே.
தெரியலையா? பைத்தியம் பைத்தியம். அந்த இடத்துலதான் மூளைக்கு வேலை கொடுக்கணும். நாம ரெண்டு பேரும் புதுசா கல்யாணமானவங்கள்ல எல்லாத்துக்கும் முன்னாடி பேசிக்கிறதுக்கு வெக்கப்படுவோம். யாரும் வராத இடமா பார்த்து கொடுத்துட்டா அவங்க இஷ்டப்படி பேசிக்கிட்டு இருக்கட்டும்னு தான் இங்க அனுப்பிட்டாங்க. புரியல?
அப்படியா?
சரி சரி, நீ ஓடி போய் விருந்துக்கு ஏற்பாடு பண்ணு. இன்னைக்கு பம்பர மாதிரி நீ வேலை செய்யணும், அப்பதான் உன்னை எனக்கு பிடிக்கும். போ போ போ, சீக்கிரம் ஓடு ஓடு ஓடு.
என்னங்க இது, பலகாரம் எல்லாம் வச்சது வச்சபடியே இருக்கு.
நல்லா சொன்னீங்க போங்க. உங்களுக்கு பயந்துகிட்டு நான் சாப்பிடலாம், என் வயிறு இடம் கொடுக்க வேண்டாமோ?
அதுல வந்து பாருங்க, ரா பகதூர்வாள் உங்களுடைய 60வது கல்யாணத்துக்கு நான் வந்திருந்தேன் பாருங்க. அப்பவே எனக்கு கீதாவை பிடிச்சு போச்சு.
அதான் அப்பவே சொன்னங்களே. ஆனா மாப்பிள்ளை அபிப்பிராயம் எப்படி?
என் பையனுக்கும் பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
அது எப்படிங்க?
எப்படின்னு கேட்டா, நம்ம பையனுக்கு ஏதாவது ஒரு சமாச்சாரம் பிடிக்கலன்னு சொன்னா அப்பா மணி என்ன ஆச்சுன்னு லேசா ஆரம்பிப்பான்.
ஓ, அப்படி ஒரு சிக்னல் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க, இங்க வந்து இது வரையிலும் அவன் ஒண்ணுமே பேசாததுனால அவனுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
சரி சரி, நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
மாமா மாப்பிள்ள
என்னது அப்படின்னா?
மாப்பிள்ள உடம்பெல்லாம் நல்லா தினம் தண்டால் கிண்டால் எடுப்பார் போல இருக்கு.
நம்ம குஸ்திக்கு பயில்வான தேடலடா, கீதாவுக்கு மாப்பிள்ளைய தேடுறோம்.
இருந்தா என்ன, நம்ம பொண்ணை கொண்டுட்டு போய் ஒரு தோழிக்கா கொடுக்கறது? மாப்பிள்ள
ஹலோ, ஏ இருக்காங்க, கூப்பிடுறேன். அப்பா போன் வந்திருக்குது, மேனேஜர் உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ, ஆமா, என்ன விஷயம்? ஸ்டாக்கெல்லாம் வாங்கி போடுங்களா? தேவையா இருந்தா வாங்க வேண்டியது தானே. வந்தா 15 லட்சம், போனா 10 லட்சம். சும்மா வாங்கி போடுங்க. இதுக்கெல்லாம் என்ன கேட்கணும்? ஆமா, மன்னிக்கணும், ரொம்ப முக்கியமான விஷயம்.
சீக்கிரமா முகூர்த்தத்தை பார்த்து சொல்லி அனுப்புறேன். அப்புறம் வரட்டுமா?
இருங்க இருங்க, உட்காருங்க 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 சொல்றேன். எக்கச்சக்கமா சமைச்சு கிடக்கு, நீங்க இப்படி போயிட்டீங்கன்னா அதெல்லாம் யார் தின்றது?
மருமக வீட்டுக்கு வந்து அவகையாலேயே சமைச்சு அவகையாலேயே பரிமாறி சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கும்.
பாருமா, அந்த ரெண்டு மாமா கேலி பண்றது.
மாமா கேள்வியா பண்ண வந்தா நானு. மாப்பிள்ளை எப்படி எப்படி என்ன சமாச்சாரம்?
அதை கிடக்கட்டாண்டா, ஒரு முக்கியமான சமாச்சாரம்.
அது என்ன நம்ம மாமியாரு
நம்ம லட்சுமியோட தாயார் இல்ல, அவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை மோசமா இருக்குன்னு ஆள் வந்திருக்கு.
இவ்வளவுதானா?
என்னது? அது சரி, நீ உடனே லட்சுமி அழைச்சுக்கிட்டு போய் அங்க வேணுங்கிறத கவனி. நானும் உங்க மாமாவும் அப்புறம் வரோம்.
ஐயோ, இந்த கிழவி நேரம் காலம் தெரியாம மண்டை போட்டு வைக்க போறா.
ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
குமரி பாரு, நல்ல வியாதி.
சரி சரி, நீ சீக்கிரம் புறப்படு.